இங்கிலீஷ் எக்ஸாம்ல போயம் லைன் கொடுத்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்னன்னு கேட்டா தலை சுத்துதா? இனி அந்த கவலையே வேணாம். ஒரே நிமிஷத்துல ஈஸியா கத்துக்கலாம். முதல்ல ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்னா என்ன? அது நம்ம மொழிக்கு அழகு சேர்க்கிற ஒரு டெக்னிக். தமிழ்ல அணி இலக்கணம் மாதிரி. இதுல மூணு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க: சிமிலி, மெட்டஃபர், பர்சானிஃபிகேஷன். ஒரு லைன்ல லைக் அல்லது ஆஸ் இந்த ரெண்டு வார்த்தையில ஒண்ணு வந்தா கண்ணை மூடிட்டு அது சிமிலின்னு எழுதுங்க. உதாரணத்துக்கு, "He is as brave as a lion." இங்க ஆஸ் வந்திருக்கா? அப்போ இது சிமிலி. அதே லைன் "He is a lion" வந்தா அது மெட்டஃபர். இங்க லைக் அல்லது ஆஸ் வராது. நேரடியாவே அவன்தான் சிங்கம்னு சொல்றாங்க. இதுதான் மெட்டஃபர். உயிரில்லாத ஒரு பொருளுக்கு மனுஷங்க செய்யற மாதிரி ஒரு குணம் கொடுத்தா அது பர்சானிஃபிகேஷன். உதாரணத்துக்கு, "The wind whispered." காத்து உண்மையா கிசுகிசுக்காது இல்லையா? இதுதான் பர்சானிஃபிகேஷன். சோ சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. லைக், ஆஸ் வந்தா சிமிலி, நேரடி ஒப்பீடுனா மெட்டஃபர், உயிர் இல்லாததுக்கு உயிர் கொடுத்தா பர்சானிஃபிகேஷன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கமெண்ட்ல சூப்பர்னு சொல்லுங்க. உங்க 10th standard ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. எக்ஸாம்க்கு ஆல் the best.